ஒரு நாள் விஷ்ணு பகவான் சிவனின் திருநீற்றை அணிந்த கதை உங்களுக்கு தெரியுமா? இது அகந்தையை பற்றிய மிக பெரிய பாடம். நமது புராணங்களில் உள்ள மிக அற்புதமான கதைகளில் ஒன்று இது. விஷ்ணு பகவான் எப்படி சிவ பக்தனானார் என்பதை பற்றிய கதை. இன்று நாம் பார்க்கப் போகும் இந்த கதையில் தெய்வீக அகந்தை எப்படி பணிவுக்கு வழிவிடுகிறது என்பதை காண்போம். இது வெறும் கதை அல்ல, நமது வாழ்க்கைக்கான ஒரு பெரிய பாடம். கைலாச பர்வதத்தின் உச்சியில் சிவபெருமான் தியானத்தில் அமர்ந்திருக்கிறார். அவரது நெற்றியில் மூன்று கோடுகள் திருநீராக பிரகாசிக்கின்றன. பார்வதி தேவி அவர் அருகில் அமர்ந்து அவரது தியானத்தை காத்து கொண்டிருக்கிறாள். இந்த அமைதியான சூழலில் திடீரென்று ஒரு அதிர்ச்சி. விஷ்ணு பகவான் கருடனின் மீது அமர்ந்து கைலாசத்திற்கு வருகிறார். அவரது முகத்தில் ஒருவித கர்வம். நான் மூன்று உலகங்களின் காப்பாளன், என்னை யாராலும் வெல்ல முடியாது என்ற எண்ணம். சிவபெருமானிடம் வந்து சொல்கிறார், சிவா, நான் உன்னுடன் ஒரு போர் செய்ய வந்திருக்கிறேன். மூன்று உலகங்களிலும் யார் மிகவும் வலிமையானவர் என்பதை முடிவு செய்வோம். சிவபெருமான் மெதுவாக கண்களை திறக்கிறார். அவரது கண்களில் ஒரு புன்னகை. விஷ்ணுவே, நீ என்னுடன் போர் செய்ய விரும்புகிறாயா? உனக்கு அது தெரியுமா நான் யார் என்று? எனக்கு தெரியும் நீ யார். ஆனால் மூன்று உலகங்களின் காப்பாளன் நான். சூரிய உதயம் முதல் அஸ்தமனம் வரை எல்லா உயிர்களும் என்னை நம்பி வாழ்கின்றன. நான் உன்னை வெல்வேன். சிவபெருமானின் கண்களில் ஒருவித கருணை தெரிகிறது. அவர் எழுந்து நிற்கிறார். விஷ்ணுவே, போர் என்பது வெறும் வலிமையை பற்றியது அல்ல, அது ஞானத்தை பற்றி பற்றியது. ஆனால் உன் விருப்பம் என்றால் நான் தயார். போர் ஆரம்பமாகிறது. விஷ்ணு பகவான் தனது சுதர்சன சக்கரத்தை எடுத்து சிவபெருமான் மீது வீசுகிறார். சிவபெருமான் தனது திரிசூலத்தை உயர்த்துகிறார். ரெண்டு ஆயுதங்களும் மோதுகின்றன. விண்ணும் மண்ணும் அதிர்கின்றன. ஆனால் சிவபெருமானுக்கு ஒருவித சலிப்பு வர வருகிறது. அவர் நினைக்கிறார், இந்த விஷ்ணு மிகவும் அகங்காரத்தில் இருக்கிறார், இவருக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும். ஆனால் எப்படி? திடீரென்று சிவபெருமானுக்கு ஒரு யோசனை வருகிறது. அவர் தனது மாயா சக்தியை பயன்படுத்தி விஷ்ணுவின் கண்களில் மயக்கத்தை ஏற்படுத்துகிறார். விஷ்ணு பகவான் திடீரென்று குழப்பமடைகிறார். அவரால் எதையும் தெளிவாக பார்க்க முடியவில்லை. என்ன நடக்கிறது? என் கண்களில் ஏன் இந்த மயக்கம்? விஷ்ணு பகவான் கைகளால் கண்களை தேய்க்கிறார். ஆனால் எதுவும் தெளிவாக தெரியவில்லை. சிவபெருமான் அச்சியின் மெதுவாக விஷ்ணுவிடம் நெருங்குகிறார். விஷ்ணுவே, போர் இங்கே முடிகிறது. ஆனால் உன் கர்வம் இன்னும் போகவில்லை. உனக்கு இன்னும் ஒரு பாடம் தேவை. என்ன பாடம்? என் கண் பார்வையை திருப்பித்தா.
விஷ்ணு பகவான் கோபத்துடன் கத்துகிறார். உன் கண் பார்வை திரும்ப வேண்டுமானால் நீ ஒரு காரியம் செய்ய வேண்டும். ஆயிரம் தாமரை மலர்களால் என்னை பூஜை செய். அப்போது உன் கர்வம் போய்விடும், கண் பார்வையும் திரும்பும். விஷ்ணு பகவானுக்கு வேறு வழியில்லை. அவர் கைலாசம் முழுவதும் தடவி தாமரை மலர்களை பொறுக்க ஆரம்பிக்கிறார். ஒவ்வொரு மலரையும் பொறுக்கும் போது அவர் நினைக்கிறார், நான் யார்? நான் மூன்று உலகங்களின் காப்பாளன். ஆனால் இன்று நான் மலர் பொறுக்கிக் கொண்டிருக்கிறேன். மணிக்கணக்காக அவர் மலர்களை பொறுக்குகிறார். தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது மலர்கள் சேகரித்த பிறகு கடைசி மலர் காணவில்லை. எங்கே தேடினும் ஒரு தாமர மலர் கூட இல்லை. விஷ்ணு பகவான் மிகவும் கவலை அடைகிறார். ஐயா சிவா, தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது மலர்கள் மட்டுமே கிடைத்தன. ஒரு மலர் குறைகிறது. என்ன செய்வது? சிவபெருமான் மெல்லிய குரலில் சொல்கிறார், விஷ்ணுவே, பூஜைக்கு ஆயிரம் மலர்கள் தேவை. குறைந்தால் பூஜை முழுமையடையாது. விஷ்ணு பகவான் ஆழமாக யோசிக்கிறார். திடீரென்று அவருக்கு ஒரு எண்ணம் வருகிறது. என் கண்கள் தாமரை மலரை போன்றவை என்று எல்லோரும் சொல்வார்கள். அப்படியானால் அவர் தனது ஒரு கண்ணை பிடுங்கி சிவபெருமானின் முன் வைக்கிறார். ஐயா, ஆயிராவது மலர் இது. என் பூஜையை ஏற்றுக்கொள்ளுங்கள். இதை பார்த்த சிவபெருமான் மிகவும் தொட்டுப் போகிறார். விஷ்ணுவின் அகங்காரம் முழுவதும் போய்விட்டது. பணிவு அவர் முழு உடலிலும் பரவுகிறது. சிவபெருமான் உடனே விஷ்ணுவின் அருகில் போய் அவரை தூக்கி நிறுத்துகிறார். விஷ்ணுவே, போதும், உன் அகங்காரம் போய்விட்டது. உன் பணிவை கண்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உன் கண் பார்வையை திருப்பித் தருகிறேன். சிவபெருமான் தனது கையை விஷ்ணுவின் கண்களின் மீது வைக்கிறார். உடனே விஷ்ணுவின் கண் பார்வை திரும்புகிறது. அவரது கண்ணும் முன்பு போல் ஆகிவிடுகிறது. ஐயா சிவா, நான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறேன். என் அகங்காரம் என்னை கெட்ட வழியில் கொண்டு போனது. சிவபெருமான் புன்னகைக்கிறார். விஷ்ணுவே, இது தவறு அல்ல, இது ஒரு பாடம். அகங்காரம் எவ்வளவு பெரிய தெய்வத்தையும் கீழே விழ வைக்கும். ஆனால் பணிவு அவர்களை மேலே உயர்த்தும். நான் இனி எப்படி வாழ வேண்டும் ஐயா? பணிவுடன் வாழ். உன் பக்தர்களுக்கு சேவை செய். அகங்காரத்தை முழுவதும் விட்டுவிடு. அப்பொழுது நீ உண்மையிலேயே மூன்று உலகங்களின் காப்பாளனாக இருப்பாய். சிவபெருமான் திடீரென்று ஒரு காரியம் செய்கிறார். அவர் தனது நெற்றியில் இருக்கும் திருநீற்றை எடுத்து விஷ்ணுவின் நெற்றியில் பூசுகிறார். விஷ்ணுவே, இந்த திருநீறு உன்னை எப்போதும் அகங்காரத்திலிருந்து காப்பாற்றும். இதை அணிந்து கொள். விஷ்ணு பகவான் மிகவும் ஆச்சரியப்படுகிறார். ஐயா, நீங்கள் ஏன் உங்கள் திருநீற்றை எனக்கு கொடுக்கிறீர்கள்?
விஷ்ணுவே, நாம் இருவரும் ஒரே பரமாத்மாவின் இரு வடிவங்கள். உன் பணிவைக் கண்டு நான் மகிழ்ந்தேன். இந்த திருநீறு உன்னை எப்போதும் நல்ல வழியில் நடத்தும். அன்று முதல் விஷ்ணு பகவான் சிவபெருமானின் திருநீற்றை அணிந்து கொள்கிறார். அவரது அகங்காரம் முழுவதும் போய்விடுகிறது. அவர் ஒரு பணிவான தெய்வமாக மாறுகிறார். அவரது பக்தர்கள் அவரை இன்னும் ஆசி அதிகமாக நேசிக்க ஆரம்பிக்கிறார்கள். பார்வதி தேவி இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாள். அவள் சிவபெருமானிடம் கேட்கிறாள், ஐயா, ஏன் விஷ்ணுவிற்கு இப்படி ஒரு பாடம் கொடுத்தீர்கள்? சிவபெருமான் பதில் சொல்கிறார், பார்வதி, அகங்காரம் என்பது மிகவும் ஆபத்தானது. அது தெய்வங்களையும் கூட கெடுத்துவிடும். விஷ்ணுவிற்கு அது வர ஆரம்பித்தது. அதனால் அவருக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டியிருந்தது. ஆனால் ஏன் உங்கள் திருநீற்றை அவருக்கு கொடுத்தீர்கள்? பார்வதி, விஷ்ணு தன் கண்ணையே கொடுக்க தயாராக இருந்தார். அவரது பணிவைக் கண்டு என் மனம் உருகி போனது. அவருக்கு மிகப்பெரிய வரம் கொடுக்க வேண்டும் என்று தோன்றியது. இந்த கதையில் மிகப்பெரிய பாடம் இருக்கிறது. அகங்காரம் எவ்வளவு பெரிய மனிதனையும் கீழே விழ வைக்கும். ஆனால் பணிவு அவர்களை மேலே உயர்த்தும். விஷ்ணு பகவான் போன்ற மிகப்பெரிய தெய்வத்திற்கு கூட அகங்காரம் வந்தது. ஆனால் அவர் அதை விட்டுவிட்டு பணிவானார். நமது வாழ்க்கையிலும் இது போன்ற சூழ்நிலைகள் வரும். சில சமயங்களில் நாம் வெற்றி பெற்றவுடன் அகங்காரம் வரும். அப்பொழுது இந்த கதையை நினைவுபடுத்திக் கொள்ள படுத்திக் கொள்ள வேண்டும். அகங்காரம் நம்மை எங்கே கொண்டு போகும் என்பதை பார்க்க வேண்டும். விஷ்ணு பகவான் தன் கண்ணையே கொடுக்க தயாராக இருந்தார். அது அவரது பணிவை காட்டுகிறது. நமது வாழ்க்கையில் கூட இப்படிப்பட்ட தியாகங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அப்பொழுது நாம் பணிவுடன் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சிவபெருமான் விஷ்ணுவிற்கு திருநீறு கொடுத்ததும் மிகப்பெரிய பாடம். யாராவது தவறு செய்து பின்னர் பணிவுடன் வந்தால் அவர்களை மன்னிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பும் கொடுக்க வேண்டும். இந்த கதையை கேட்ட பிறகு விஷ்ணுவின் மீதும் சிவனின் மீதும் நமக்கு இன்னும் அதிக பக்தி வரும். இருவரும் ஒரே பரமாத்மாவின் வெவ்வேறு வடிவங்கள் என்பது தெளிவாகிறது. அகங்காரம் இல்லாமல் பணிவுடன் வாழ்ந்தால் நாமும் தெய்வத்தை அடைய முடியும். இந்த கதையில் அடங்கியுள்ள ஞானத்தை நமது அன்றாட வாழ்க்கையில் பின்பற்றினால் நாமும் மிகச் சிறந்த மனிதர்களாக மாற முடியும். அகங்காரத்தை விட்டு பணிவுடன் வாழ்வோம். இந்த அற்புதமான கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.